கடந்த காலங்களில் நடந்த தேர்தல்களில் பாஜகவுடன் சேர்ந்து மோசடி செய்ததாக தேர்தல் ஆணையம் மீது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி, மகாராஷ்டிரா, ஹரியானா உள்ளிட்ட பல்வேறு மாநில சட்டப்பேரவை தேர்தல்களிலும் மக்களவைத் தேர்தலிலும் பாஜகவுடன் இணைந்து தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் காலங்கள் மாறும், அப்போது வாக்கு திருட்டில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் எனவும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்தார்.
சுதந்திர தின அணிவகுப்பின் ஒத்திகை நிகழ்ச்சி சென்னை கோட்டை கொத்தளத்தில் நடைபெற்றது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்படுவதையொட்டி முதல் நாள் ஒத்திகை நிகழ்ச்சியில் முதல்வரை காவல்துறை வாகன அணிவகுப்புடன் அழைத்து வருவது போன்ற ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. கமாண்டோ படை, பெண் காவலர்கள் உள்ளிட்ட ஏழு படைப்பிரிவினரின் அணிவகுப்பை தொடர்ந்து முதல்வர் தேசிய கொடியை ஏற்றுவது, பின்னர் விருதுகள் வழங்குவது போன்ற ஒத்திகையும் நடத்தப்பட்டது. மேலும் இதன் இரண்டு மற்றும் மூன்றாம் கட்ட ஒத்திகை ஆகஸ்ட் பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது.
கிழக்கு மண்டல கடலோர காவல்படை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் கமாண்டர் திரு அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் வழங்கிய அணி வணக்க மரியாதையை ஏற்றுக்கொண்டு காவல்துறையினரின் அலங்கார அணிவகுப்பினை பார்வையிட்டு சிறப்பிக்க புறப்பட்டு செல்கிறார்கள்.
Our Honorable Chief Minister of Tamil Nadu is viewing the parade.
குடியரசுத் தலைவர் அணியினர், அடுத்ததாக கடற்படை பிரிவினர், அடுத்ததாக சிறப்பு காவல் படையினர். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக அரும் பணியாற்றிய திருமிகு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Best Social Worker Award for Service towards Differently Abled Persons is received by
ட்ரெண்ட friend ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.